வணக்கம். வள்ளுவர் நம் முன்னால் இருவரை நிறுத்தியிருக்கிறார். அவர் கூறுகின்றார், இதிலே இவன் அளவறிந்தவன், இவன் களவறிந்தவன். இந்த இருவருடைய நெஞ்சமும் நிறைந்திருக்கிறது. ஆனால் வெவ்வேறு பொருள்களால் நிறைந்திருக்கிறது. அளவறிந்தவன் என்று கூறக்கூடியவன் தன்னுடைய நிலையும் தகுதியும் அறிந்தவன், தனக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்தவன், அதோடு தான் வாழுகின்ற சமூகத்திற்கு தன்னால் என்ன தேவை என்பதையும் அறிந்தவன். அவ்வாறு இருக்கக்கூடியவன் தன்னுடைய தகுதியை உயர்த்தி கொண்டு உழைப்பினை பெருக்கிக் கொண்டு அதன் மூலமாக தன்னுடைய குடும்பத்தையும் தான் சார்ந்த குலத்தையும் வாழுகின்ற சமூகத்தையும் இருக்கின்ற நாட்டையும் உயர்த்துவான். ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய நீர் நிறைந்த குளத்தைப் போல, ஊருக்கு நடுவே பழுத்த பயன்மிக்க மரத்தைப் போல, நோய் தீர்க்கும் மருந்துகளை கொடுக்கும் மருந்து மரம் போல, வானிலே இருந்து பெய்யக்கூடிய மழை போல அவன் மற்றவர்களுக்கு எவ்வகையிலாவது உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பான். அதனால் அவன் உள்ளம் முழுவதும் அறம் நிரம்பி இருக்கும், அருள் தன்மை நிரம்பி இருக்கும். இன்னொருவன் இருக்கிறானே, அவன் களவறிந்தவன். எப்படியாவது அடுத்தவர் பொருளை களவாடிவிட வேண்டும் என்ற எண்ணமுடையவன். பார்க்கின்ற அனைத்தையும் தனக்கே உடைமையானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற பேராசை கொண்டவன். பொருள் வைத்திருப்பவர் மெலியராயின் அவர்களை தாக்கியும், பொருள் வைத்திருப்பவர் வலியராயின் வஞ்சனையால் அவரை வீழ்த்தியும் எப்படியாவது அந்த பொருளை நாம் கைப்பற்றி விட வேண்டும் என்று நனவில் மட்டுமல்ல கனவிலும் அதையே சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவன். அதனால் களவறிந்தவனினுடைய உள்ளம் எப்போதும் வஞ்சனையும் கரவுத்தன்மையும் நிரம்பி காணப்படும். வள்ளுவர் கள்ளாமை என்ற அதிகாரத்தில் கூறுகின்றார், அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும், களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அருட்தன்மை உடையவருடைய உள்ளம் அறம் என்ற பேரொளியால் நிரம்பி எப்போதும் வெளிச்சமாக இருக்கும்.
களவு தொழிலையே காலம் முழுதும் நினைத்து கொண்டிருப்பவர் நெஞ்சம் வஞ்சனையாலும் தீய எண்ணங்களாலும் காரிருளைப் போல இருண்டு கிடக்கும். நன்றி, வணக்கம்.